Hello friends, welcome to Niranjan கவிதைகள். இன்றைக்கி கிராமத்து ஸ்டைலில் நம்ம ஒரு மீன் குழம்பு வைக்கிறோம், சரிங்களா? நெத்திலி மீன் குழம்பு. ஃபஸ்ட்டு வந்து வெங்காயம் தக்காளி வதக்கி எடுத்துக்கிட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இந்த மாமா எடு மாமா, நீ எடு மாமா, நான் சொல்கிறேன். வீடியோ எடு, நீ நீ வீடியோ எடு, நான் சொல்கிறேன்.
வாங்க நைனா.
Hi friends, welcome to Niranjan கவிதைகள். இன்றைக்கி கிராமத்து ஸ்டைலில் ஒரு மீன் குழம்பு பண்ணுறோம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணேன்னா, வெங்காயமும் தக்காளியும் வதக்கி அரைச்சி வச்சுருக்கேன் மிக்சியில்.
மசாலா போடுறேன், அது போடுறேன்னு.
இதில் வந்து என்னென்ன போட்டிருக்கேன்னா, வெங்காயம், கொஞ்சமாக தக்காளி, கத்திரிக்காய் வந்து தோல் காம்பு மட்டும் எடுத்துகிட்டு வதக்கி விட்டுருக்கேன். இது வந்து எறா தொக்கு. எறா தொக்கும் சிம்பிள் தான், ஒன்றுமே இல்லை, பெருசாக மசாலாலாம் எதுவும் கிடையாது. கொஞ்சம் சோம்பு, ரெண்டு பட்டை, லவங்கம், வெங்காயம், தக்காளி அது வரைக்கும் போட்டிருக்கேன். இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாமே வதக்கிட்டு இருக்கு. இப்போ எறா ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஃபிஷ்ஷும் வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். மாங்காய் மாங்காய் வந்து மீன் குழம்புக்கு மாங்காய். சாப்பாடு வெந்துட்டுருக்கு ரெண்டுத்துலேயும். இது வந்து எங்கள் நாய்க்கு சாப்பாடு, இது எங்களுக்கு சாப்பாடு. எங்கள் வீட்டில் பத்து நாய் இருக்குது, பத்து நாய் இருக்குது.
குழம்பு குழம்பு சொல்லு.
அது எல்லாமே தெரு நாய் தான், எதுவும் நம்ம வீட்டில் இருக்கிற நாய் கிடையாது. நம்ம நாய் வளர்க்குறல. பட் தெருநாய்களுக்கு நம்ம வந்து டெய்லியுமே சாப்பாடு கொடுக்குறோம். பத்து நாய் இருக்காங்க. பத்து, ஒரு ஆறு நாய்க்குட்டி, நாலு நாய், பத்து நாய்க்குட்டி, ஆறு நாய், நாலு நாய் இருக்குது மொத்தம். முன்னாடிலாம் நம்ம வீட்டில் ஆறு நாய்க்கிட்ட இருந்தது. எல்லாமே ரோட்டில் போயிட்டு அடிபட்டு எல்லாமே செத்து போச்சு எல்லா நாயும். இப்போதைக்கு இருக்கிறது நாலு நாய் மட்டும்தான். நம்ம வீட்லேயே சாப்பாடு போட்டாலுமே இங்கே பக்கத்துலேயே ரோடு இருக்கிறதுனால ஓடி போய் செத்து போகுதுங்க. அவங்களுக்கு ரெண்டு வேளைக்கு சாப்பாடு. இது நாய்க்குமே டெய்லியுமே சிக்கனோட தலை, கால், வால் எல்லாம் வாங்கிட்டு வந்து மாமா வந்து குழம்பு வச்சுருவார். மாமா வந்து குழம்பு வந்து வச்சு வைக்க சொல்லிடுவார். அதனால் நாய்க்கு இது குழம்பு. இப்போ புளி நல்லா கரைச்சிக்கலாம். அது கிட்ட கொடுக்கணும். என்னால் ரொம்ப நேரம் நின்று செய்ய முடியாது, இடுப்பு வலி இருக்குது, பேக் பெயின் இருக்குது. அதனால் அடிக்கடி உட்காரணுன்றதுனால இங்கே ஒரு சேர் போட்டு வச்சுருக்கேன். நான் ரொம்ப நேரம் நிற்க முடியாது.
புளியை நல்லா கரைச்சிக்கலாம். புளி ஆல்ரெடி ஊற வச்சு வச்சுருக்கேன், ஃப்ரிட்ஜில்
மசாலாலாம் போட்டால் உடம்பு
ஊற வச்சு வச்சிருக்கேன்.
உடம்பு ஆகாது.
எதுவுமே நம்ம வந்து வீ வீட்டு மசாலா மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம் யூஸ் பண்ணுவேன் நான். எதுவும் கடையில் விற்கிற பேக்கெட் மசாலா எதுவும் யூஸ் பண்ண மாட்டேன் மேக்ஸிமம். ஐயோ அப்படியே ஐஸ் மாதிரி இருக்குது மாமா.
தண்ணி ஊற்றுமா, தண்ணி ஊற்றி வைமா.
ஃப்ரிட்ஜில் இருந்து அப்படியே எடுத்து
தண்ணி ஊற்றி அது கொஞ்ச நேரம் இருந்து வெடி கட்டிட்டு திரும்ப தண்ணி ஊற்றி திரும்ப வெடி கட்டணும்.
கொஞ்சம் தண்ணி வேணும் மாமா, தண்ணி கொடு. இப்போ இந்த அரைச்சி வச்ச மசாலா போட்டுடல. வெங்காயம் ஆல்ரெடி கொஞ்சம் செவந்துடுச்சு, வெங்காயம் நல்லா செவந்துடுச்சு மாமா. இங்கே காமி, கடாயில் காமி,
நிரஞ்சா,
சட்டியில் காமி.
நிரஞ்சா, எழுந்தியா,
எப்போ குழம்பு வச்சாலும் சட்டியில் தான் வைப்பேன் நான். சாம்பார் எல்லாமே நம்ம வீட்டில் சட்டியில் தான் செஞ்சுன்னு இருக்கிறேன் நான். இது வந்து மீன் குழம்புக்கான மசாலா.
நிரஞ்சா, எழுந்துரு, டைம் ஆச்சு.
இது எறா கிரேவிக்கு மசாலா. எல்லாமே ஒரே மசாலா தான் நான் யூஸ் பண்ணுவேன், எதுவுமே வந்து டிஃப்ரெண்ட் கிடையாது. இதில் சோம்பு போட்டு தாளிச்சிருக்கேன். இதில் வந்து வெந்தயமும் கடுகும் போட்டு மீன் குழம்புக்கு தாளிச்சிருக்கேன். நேற்று அமாவாசைன்றதுனால சண்டே எதுவும் ஸ்பெஷலாக செய்யலை. இன்னைக்கு மண்டே இருந்தால் கூட பரவாயில்ல அப்படின்ட்டு அம்மாவுக்கு இது செஞ்சு கொடுக்கணுன்ட்டு செஞ்சு தரத்துக்காக இப்போ என்ன பண்ணோம், இந்த மாங்காவும் போட்டு இதுலேயே வதக்கிக்கிறேன். கொஞ்ச நேரம் அந்த மசாலா வதங்கட்டும். மாங்காயில் ஒரு பரட்டு பரட்டி மசாலா. இங்கே பாருங்க, இந்த மசாலாவே கலர்ஃபுல்லாக இருக்குது பாரு. நம்ம கடையில் போயிட்டு எந்த ஒரு மா வீட்டு மிளகாத்தூள் தான் நம்ம சோம்பு, சீரகம், கசகசா, அப்புறம் துவரம்பருப்பு எல்லாம் போட்டு வீட்டில் மிளகாத்தூள் அம்மா ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த மிளகாத்தூள் மட்டும்தான் யூஸ் பண்ணுறோம். வேறு எதுவும் மிளகாத்தூள் வாங்கிறது கிடையாது கடையில். மூணு பேர் தான் ஆனாலும் மூணு வேளைக்கு குழம்பு வேணும் இல்லையா, அதனால கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே கூட்டிக்கிட்டேன். மீந்துச்சுன்னா மாமா நாய்க்கு ஊற்றிடுவாங்க. தெரு நாய் தான்னாலும் நம்ம எல்லா நாயுமே கொஞ்சம் நன்றி உள்ள நாய்ங்க தான். மாமா மாமா நானும் ஆஃபீஸ் போயிட்டு வரோம், இல்லை வேலைக்கு போயிட்டு வரோம்னா தெருக்கோடியிலேருந்து துரத்திக்கினே வருவாங்க.
காலையில் பண்ணலாம் போகிறேன்.
நாலு நாள் எங்கன்னா நாங்கள் ஊருக்கு போகிறோம் அப்படின்னா நாலு நாள் அங்கே டெனன்ட் கிட்ட கொடுத்து சாப்பாடு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு சொல்லிட்டு போயிடுவோம். ஆனால் எந்த நாயுமே நாங்கள் ஊர்லேருந்து திரும்பி நாலு நாள் ஊருக்கு போய் வர வரைக்குமே அந்த எந்த நாயுமே அந்த சாப்பாடை சாப்பிடவே சாப்பிடாது. அந்த அளவுக்கு நம்ம மேலே அன்பும் பாசமும் உண்டு. எப்பயுமே நாய்க்கு நன்றி அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதே தான்.
கிட்டது
இப்போ மிளகாத்தூள் போடுறேன், நாலு ஸ்பூன் மிளகாத்தூள்.
காலையில் காலைல பண்ணு போடுவோம்.
காலையில் பன்னு உரையும் போடுவார் மாமா எல்லாத்துக்கும், எல்லா நாய்ங்களுக்கும். இப்போ இது எறா தொக்குக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் போடுறேன்.
எங்கே அங்கே போகிற? உன் பொண்டாட்டி மாதிரி வெளியே போகிறா.
நாலு அஞ்சு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டாச்சு. குழம்பு நல்லா கொதித்து கத்திரிக்காய் வெந்து வந்த பிறகு இப்போ நம்ம மீன் போட்டு இறக்கிட்டா மீன் குழம்பு கருவேப்பிலை கொத்தமல்லியும் போட்டு இறக்கிட்டா மீன் ரெடி.
சாப்பாடு வந்துடுச்சு. இப்போ இறக்கிட்டா? ஆஃப் பண்ணிட்டா? ஆ.
இது எறா போட்டு தொக்கு போட்டு செஞ்சுட்டா இறக்கி. சரி, நான் கொஞ்ச நேரம் கழித்து வரேன். இதெல்லாம் கட் பண்ணிவிட்டு வேலையை முடிச்சுட்டு வரேன். பாய்.